திருச்செங்கோடு ஸ்ரீ அங்காளம்மன் கோவில் முப்பூசை திருவிழா புடவை காரியம்மனுக்கு புடவை படைக்கும் பெருவிழா நடைபெற்றது. namakkal மாவட்டம் திருச்செங்கோடு அடுத்த மணியனூர் ஸ்ரீ அங்காளம்மன் பூப்பூசை பெருவிழா, திருச்செங்கோடு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் பூஜை திருவிழா, புடவை காரியம்மனுக்கு புடவை படைக்கும் திருவிழா இன்று நடந்தது. பிரதான கலச முப்பூசை கூடைகள், தீர்த்த கலசங்கள் பம்பை மேளதாளத்துடன் வீரவேல் திருமண மண்டபத்திற்கு வந்தது. இதனைத் தொடர்ந்து ஹோம பூஜை, ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம அர்ச்சனை நடந்தது. இதனைத் தொடர்ந்து புடவை காரியம்மனுக்கு நானூறு குடும்பத்து பெண்களுக்கு வழங்கும் வகையில் நானூறு புடவைகள் வைத்து பூஜைகள் நடந்தது. மகா தீபாராதனைகள் நடைபெற்றது. இதனை அடுத்து பிரசாதம், புடவை காரியம்மனுக்கு படைத்த புடவை, தீர்த்த கலசம் மற்றும் நல்லாசி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் எண்ணூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர்.